வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி அறுபத்தி எட்டில் இரண்டு அசுரகாண்டம், பதினொன்று அண்டகோசப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அண்டகோசப்படலம். தீயதோரிணைய மாற்றம் செப்பலும் இது நன்றெந்தை ஏயின பணியில் நிற்பன் இறையவன் எனக்குத் தந்த ஆயிரத்தெட்டென்று ஓதும் அண்டங்கள் நிலைமையாவும் நீயுரை என்ன ஆசான் நிறுவனுக் குறைக்கலுற்றான். மேலுள பொருளும் தத்தம் விளைவது நிற்க இப்பால் மூலமாம் பகுதி தன்னின் முளைத்திடும் புந்தி புந்தி ஏலுரு மகந்தை ஒன்றின் எய்துமைம்புலனும் ஆங்கே வாலிய ககனந் தொட்டு மாநிலங்காரும் வந்த அப்பெரும் புவிக்குத்தானோர் ஆயிர கோடி அண்டம் ஒப்பிலவென்ன உண்டால் ஒன்றினுக்கொன்று மேலா செப்புரு நிலைமை தன்று தெரிந்திடிற் பரந்து வைகும் வைப்பனலாகும் அன்னமற்றவை அம்பொன் வண்ணம். அங்கண்மாஞாலத் தண்டம் ஆயிர கோடி தன்னில் இங்கு நீ பெற்ற அண்டம் ஆயிரத்தெட்டினுள்ளுன் துங்கமாம் அண்டமொன்றின் இயற்கையைச் சொல்லுகின்றேன் செங்கை சேர் நெல்லி என்ன சிந்தையிற்காண்டி அன்றே. கதிரடு துகள் எண் மூன்று கசாக்கிரகந்தானாகும் இது தொகை இரு நான்குற்றதிலீக்கை எவ்விலீக்கை எட்டால் உதி தரும் யூகை என்ன யூகை எட்டியவை என்ப அதினிரு நான்கு கொண்டதங்குலத்தளவையாமே. அங்குலம் மறு நான்கெய்தின் அது கரம் கரமோர் நான்கு தங்குதல் தனுவென்றாகும் தனுவிரண்டது ஓர் தண்டம். இங்குரு தண்டமான ஈராயிரம் குரோசத்தெல்லை பங்கமில் குரோசம் நான்கோர் யோசனை பாலதாமே. அந்த யோசனையின் எல்லை ஐம்பதிற்றிரண்டு கோடி வந்ததிவ்வண்டத்திற்கும் ஆயிரும் பறவை வைப்பும் முந்திய நிவப்புமாகும் ஒழிந்திடும் அண்டங்கட்கும் இந்த வாரளவைத் தென்றே எண்ணுதி இலை கொள்வேலோய்.
ஒன் புவனிக்குக் கீழாம் யோசனை ஐம்பான் கோடி திண்புவி தனக்கு மேலாய்ச் சேர்த்தரும் அளவும் மஃதே. மண் புகழ் மேருவுக்கு மாதிரம் அவையோரெட்டும் எண்படும் ஐம்பான் கோடி கடாகத்தின் எல்லையோடும். அண்டமார் கடமோர் கோடி அதற்கு மீதினிலோர் கோடி திண்திரல் காலச் செந்தி யுருத்திரர் செம்பொற் கோயில் ஒண்டழக் கற்றையுள்ளதொருபது கோடி மீக்கட் கொண்டெழு தூம வெள்ளை குணிக்கின் ஐங்கோடியாமே. அரித்த விசுயற்சியாங்கோர் ஆயிரம் அளவைத்தாகும் பரத்தலும் அதற்கிரட்டி படர்தரு காலச் செந்தி உருத்திரர் அழலின் மேனி யோசனை அயுதமாகும் திருத்தகு பலகை வாழ்வில் செஞ்சரமேந்திச் சேர்வார். ஓங்கிய காலச் செந்தி உருத்திரர் தம்மை போல்வார் ஆங்கொரு பதின்மர் சூழ்வர் அன்னவர் ஏவலாற்றி பாங்குற ஒரு பான் கோடி பரிசனமேவும் மன்னோர் பூங்கழல் வழுத்தியாதி கமடம் அப்புவனம் வைகும். அன்னதோர் புவனமீ கண்ணடுக்குரு நிலையவாகி துன்னுறு நாலேழ் கோடி தொகைப்படு நிறையத்தெல்லை உன்னதமான கோடி ஒன்றொழி முப்பான் மேலும் பன்னிரண்டிலக்கம் அண்டத்தளவுறும் பரப்பு மன்னோ. உற்றிடு நிறைய மீதில் ஒன்றிலா இலக்கம் நூறு பெற்றிடுமுயர்வு தன்னிற் பிறங்குமோர் புவனம் கீழ்மண் பற்றிய இரும்பு நாப்பண் பச்சிமம் பசும்பொற்சோதி மற்றதன் மேல் பாகத்தில் வதிவர் கூர்மாண்டர் என்போர். காழகமுகத்தர் கூர்வாய்க் கணிச்சியம் படைசேர் கையர் ஊழியங்கனலை அன்ன உருவினர் திரியும் கண்ணர் மாழையம் பீடமிக்கண் வைகு கூர் மாண்டர் தம்பால் சூழுருத்திரராய் உள்ளோர் தொகுதியை அளக்கொணாதால் அப்புவனத்து மீதே அந்தரம் இலக்கம் ஒன்பான் செப்புவர் அதனுக்கும்பர் சிறந்த பாதலங்கள் என்ப. ஒப்பொரு பிலமொன்றற்கே ஒன்பதத்திலக்கமாக இப்படி அறுபான் மூன்றாம் இலக்கமேழ் பிலத்தின் எல்லை. பரத்தினில் உருங்க நிட்ட பாதலம் எட்டிலக்கம் அறத்தினுக்ககர்ச்சி வெவ்வேறயுதமாம் அவை முப்பாகம். புறத்தகும் அவுணர் கீழ்பால் ஒள்ளையிற்றுரகர் நாப்பண் திருத்தகும் அரக்கர் மேல் பால் சிறந்து வீற்றிருந்து வாழ்வோர். இதன் மிசை இலக்கம் ஒன்பான் ஆடகர் இருக்கையாகும். இதன் மிசை வெளி ஓர் கோடி இலக்கமும் இருபதுண்டால் இதன் மிசை களிறு பாந்தள் எட்டுடன் சேடன் ஏந்தும். இதன் மிசை புவியின் ஈட்டம் என்பதத்திலக்கமாமே. ஈடுரு பிலங்கட்கெல்லாம் இறைவராய்ப் பாதுகாப்போர் ஆடகர் தாமே நாகர் அவுணர்வாழ் அரக்கர் அன்னார். தாடொழு சனங்கள் அண்டகட முதல் தரையீராக கோடியோரைம்பானாகும் குனித்தனை கோடியன்றே. பல வகைப் பிலங்கட்கெல்லாம் பரமதாய் உற்ற தொல்பார் உலகினுள் விரிவும் அங்கண் உள்ளவும் உரைப்பன் கேட்டி.
குலவிய சம்பு சாகங்குசை கிரவுஞ்சம் கோதில் இலவு கோமேதகம் புட்கரம் இவை ஏழு தீவே. பரவும் இவ்வுலகில் உப்பு பால் தயிர் நெய்யே கன்னல் இரதமாம் மது நீராகும் எழுகடல் ஏழு தீவும் வரன்முறை விரவிச் சூழும் மற்றதற்கப்பால் சொன்ன தரையது சூழ்ந்து நிற்கும் சக்கரவாளச் செய்யம். அன்னதற்கு அப்பால் வேலைக்கு அரசனாம் புறத்திலாழி பின்னது தனக்கும் அப்பால் பேரிருள் சேர்ந்த ஞாலம் மன்னவ காண்டி அப்பால் வலிகழும் அண்டத்தோடு துன்னும் இப்பொருள்கள் யாவும் சூழ்ந்து கொண்டு இருக்கும் அன்றே. எல்லை தீர் முன்னை தீவோர் இலக்கமாங் கடலுமற்றே அல்லன தீவும் நேமி அதற்கதற்கிரட்டியாக சொல்லினராங்கன் கண்ட தொகை இரு கோடி அன்றி நல்லதோர் ஐம்பான் மேலும் நான்கெனும் இலக்கமாமே. ஐயிரு கோடி சொன்ன தனிதலம் அது சூழ் நேமி செய்யமோர் அயுதமாகும் சார்தரு புறத்தின் நேமி எய்திய கோடி மேலும் இருபதோடிலக்கமேழாம் மையிருள் சேர்ந்த பாரின் எல்லை மேல் வகுப்பன் மன்னோ. ஆரிருள் உலகம் முப்பான் அஞ்சனும் கோடி மேலும் ஓரொரு பத்தொன்பானூறுற்ற நான்கயுதமாகும். பேரிருள் சூழ்ந்த அண்ட பித்திகை கனமோர் கோடி பாரிடை அகலம் தேரில் பாதியோர் ஐம்பான் கோடி நடை தரு தொன்னூலாற்றான் நாம் புகழ் கணிதன் தன்னை உடையதோர் திசையே இவ்வாறொழிந்த மாதிரத்தும் வைக்கின் வடகொடுதென்று கீழ்மேல் மற்றுள கோண முற்றும் நொடிது அரிற்கோடி கோடி நூறு யோசனையதாமே. முள்ளுடை மூலமான முண்டகத்தவிசின் மேய வள்ளரன் வலது மொயம்பான் வந்த சாயம்பு மைந்தன் அள்ளிலை வேற்கை நம்பி அன்புடை விரதன் ஞாலம் உள்ளதோர் எல்லை முற்றும் ஒரு தனி குடையுள் வைத்தான். அங்கவன் தனது மைந்தர் அங்கிதீரன் மேதாதி துங்கமாம் வபுட்டினோடு சோதிட்டு துதிமான் தொல்சீர் தங்கும் அவ்வியனே மிக்க சவணனாம் எழுவர் தாமும் பங்கு கொண்டேழு தீவும் பாதுகாத்து அரசு செய்தார். சீரிய சம்புத்தீபம் புரந்த அங்கி தீரன் என்போன் தான் அருளும் சிறுவராயோர் பாரதன் கிம்புருடன் அரிகேது மாலன் பத்திரா சுவனன் இளா விருதன் என்போன் ஏருடைய இரமியன் நல்லேமப்பேரோன் இயற்குருவாம் ஒன்பதின்மர் இவர்கள் பேரால் ஓரொருவர் கொவ்வொன்றா நாவற்றீவை ஒன்பது கண்டமதாக்கி உதவினானால். விண்ணுயர் சம்புத்தீவின் நடுவு நின்ற மேருவரை செங்கமலப் புகுட்டுப் போல நண்ணுமதற்கு யோசனை உன்னதம் எண்பத்து நான்குளவாயிரமாகும் ஞாலமாழ்ந்த தென்னிரண்டாயிரம் சென்னியகலம் முப்பானிராயிரமாம் பராரை எல்லை அதனிற்பாதி வண்ணமிகு மேகலை மூன்றதனுள் உச்சி வாய்த்திடுமே கலையினில் பல்சிகர மல்கும்.
மேருவரை அதற்கு நடுப்பிரமன் மூதூர் மிக்க மனோவதி அதற்கு மேலைத் திக்கின் நாரணன் வாழ் வைகுண்டம் வடகீழ்ப்பாலின் நாதனமர் சோதிட்கம் திசைகளெட்டுன் சீரிய விந்திரன் முதலாம் எண்மர் பேயன் தெற்கு முதல் வடக்களவு மருங்கு தன்னில் நேரியதோர் தேசமது செவ்வே போகும் நெடும் பூழையொன்றுளது நினைக மாதோ. அந்த வரை கீழ்த்திசை மந்தரமாம் வெண்மை அதன் தெற்கு கந்த மாதனம் பொன்மேல் பால் சுந்தரமாம் விபுலம் நீலம் வடக்குச் சுபார் சுவம் மாதுளைப் போது கடம்பு சம்பு நந்தியதோர் போதியால் குணபாலாதி நாற்றிசையில் வரை மீது நிற்கும் நாவல் முந்தும் இரண்டாயிர யோசனையாம் ஏனை முத்தருவும் எதிர்பாதி மொழியும் எல்லை. அத்தகைய கீழ்த்திசையில் அருணம் மேல்பால் அசிதோதம் தென்திசை மானதமே அல்லா உத்தரத்தின் மாமடு நீர் நிலையாய் மேவும் உய்யானம் சைத்திரதங் குணக்கு வைகும் வைத்த பெருநந்தனந்தக் கிணத்தில் ஓங்கும் வைப்பிரசங்குடக்கமரும் வடாது பாங்கின் மெத்து திருதாக்கியம் உற்றிடுமிவ்வாறு மேருவரைச் சாரலிடை விரவும் அன்றே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா.